பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலே நமக்குள்ளிருந்து அந்த பரிசுத்த ஆவியானவர் பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பேசுகிறார் என்று சொன்னால், அதற்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நான் வாசிக்கிறேன். பதினாறுல இருந்தே வாசிக்கிறேன். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களாயிருங்கள், மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்புக் கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். அவர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். அவர்கள் உங்களை ஒப்புக் கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்திலே உங்களுக்கு அருளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இங்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய பாடுகளை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், ஆடுகளை ஓநாய்களுக்கு அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்றாரு. சொல்லிவிட்டு தான் அதிலே சொல்லுகிறார், மனுஷரை குறித்து எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் என்ன செய்வாங்கன்னா உங்களை ஆலோசனை சங்கத்துக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பாங்க. அப்புறம் அவர்கள் தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள் என்று. அதே காலகட்டங்களிலே அப்போஸ்தலர்களுக்கு இப்படிப்பட்ட பாடுகள் வந்து ஆலோசனை சங்கங்களிலே அவர்கள் நிறுத்தினார்கள், ஜெப ஆலயங்களிலே வைத்து அடித்தார்கள். அடுத்து அவர்கள் புறஜாதியாரும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாக கொண்டு போகப்படுவீர்கள். அவருடைய நாமத்துக்காக நீ நிற்கும் போது என் நாமத்துக்கு சாட்சி உண்டாகும்படி அப்படின்னு சொல்லி ஐயே பார்க்கிறோம். இக்காலகட்டங்களில் ஒவ்வொரு சபைகளுக்கு முன்பாக, ஆலயங்களில அதிபதிகளுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாகலாம் அன்றைக்கு கொண்டு போய் நிறுத்தினதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர்களை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறுத்தினார்கள். என்றால் இது யாரு அப்படின்னா மனுஷர்களை குறித்து எச்சரிக்கை இருங்கள் என்று சொல்லி ஆரம்பிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அவன் மனுஷர்களால வரக்கூடிய பாடுகள் எதுக்காக வருது? அவருடைய நாமத்தை நிமித்தம் வருகிற பாடுகள். இயேசுவின் நாமத்தை வைக்கிறது, அறிக்கை பண்ணுகிறது நிமித்தம் வருகிற பாடுகள். அவருடைய நாமத்தை அறிக்கை பண்றதுனால நமக்கு பாடே வராது அப்படின்றதுல இப்படிப்பட்ட மனுஷர்களால இந்த பாடுகள் வருகிறது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். சொல்லிட்டு தான் சொல்றாரு, எதை பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேச போறோம்னு கவலைப்படாதீங்க. என்னத்தை பேசுவோம்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நீங்க பேச வேண்டியது அந்நேரத்துல உங்களுக்கு அருளப்படும். நீங்க என்ன பேசணும் அப்படின்றத நீங்க பேச வேண்டிய நேரத்துல கர்த்தர் கொடுப்பார். அதுவும் யார் பேசுவா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னா சொல்றாரு பாருங்க, இருபதாவது வருஷம் அதைத்தான் இன்னைக்கு சொல்றாரு. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதா ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். அந்த நேரத்துல நம்ம இல்ல, பிதாவின் ஆவியானவரே நமக்குள்ள இருந்து பேசுகிறாரா? நாம் என்ன பேச வேண்டும், அந்த இடத்துல என்ன மறு உத்தரவு கொடுக்கணும் என்பதை அந்த நேரத்துல அந்த பின்னாடியில தான் ஆண்டவர் அந்த இடத்துல நமக்குள்ள இருந்து அவர் பேசுகிறவராக இருக்கிறார். ஆகவே பாடுகள், பிரச்சனைகள், விசாரணை சங்கங்கள், நெருக்கங்கள் அல்லது பொய்யான குற்றச்சாட்டுகள் இயேசு நாமத்தினால் உங்களுக்கு உங்கள் மேல் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல என்ன சொல்ல போறான்னு கவலைப்படாதிருக்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தருடைய ஆவியானவர், பிதாவின் ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து என்ன மறு உத்தரவு சொல்லணும், என்ன பதில் சொல்லணும், அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு என்ன பேச வேண்டும் என்பதை பேசும்படியாக பிதாவின் ஆவியானவரே உங்களுக்குள்ள இருந்து அவர் செயல்படுவார். ஆகவேதான் வாசனம், பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். என்ன பேசணும், எப்படி பேசணும், எங்க பேசணும், பிதாவின் ஆவியானவர் உங்களுக்கோடு இருந்து அவர் பேசுவார். உங்களுக்கு விரோதமா மனிதர்கள் ஏறி எழும்பி உங்களை சிக்கல்ல மாட்டி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர், பிதாவின் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பேசுவார், உங்களுக்குள்ள இருந்து செயல்படுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார் என்று. பிதாவின் ஆவியானவர் உங்களில் வாசம் பண்ணுகிறார். பிதாவின் ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்குள்ளிருந்து அவர் பேசுவார். கொடுக்க வேண்டிய மறு உத்தரவுகளை, பேச வேண்டிய வார்த்தைகளை, கொடுக்க வேண்டிய பதிலை அவர் நமக்குள்ளிருந்து பேசுவார். ஆகவே எதை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.